தரப்பட்டது. மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டி K S R construction A S R construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெள்ளக்காளை.
இதற்கு இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காலை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
அந்த காலையை பொறுத்த பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்களா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
அந்த காலையை பொறுத்த பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கொய்யாம்பட்டி எம்எம்பி முத்தாளம்மன் கோயில் வீரர்கள். இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பிஜேபி மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் ஏ பி ராஜசிம்மன் சார்பாக கொட்டாம்பட்டி தெற்கு ஒன்றிய தலைவர் எஸ் பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று. டீம் கேப்டன் வாங்கப்பா, டீம் கேப்டன் வாங்க இல்லையா? டீம் கேப்டன் வாங்க.
தம்பி நம்பர் எட்டு இங்க வாப்பு. தம்பி நம்பர் எட்டு இங்க வாங்க.
எட்டாம் நம்பர் வெளியா.
தம்பி நம்பர் எட்டு வாயா, எட்டு மட்டும் வாயா. தம்பி காது கேக்குதா கேட்கல? நம்பர் எட்டு வாப்பா. எட்டு அஞ்சா? தம்பி அஞ்சு வாங்கயா. தம்பி எட்டு அஞ்சு இங்க வா. தம்பி காது கேக்குதா கேட்கலையா? எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் வெளியில வாயா.
மாங்குளத்து மாங்குளப்பட்டி சோலை பெரியவரப்பன் குடும்பத்தார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். டீம் கேப்டன் யாரு? டீம் கேப்டன் யாரு?
தம்பி நீங்க டீம் கேப்டன் வாங்க பேச மத்தால் தெளிக்கிறீங்க.
டீம் கேப்டன் யாரு?
டீம் கேப்டன் யாரியா?
தேத்தாம்பட்டி சரவணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. தேத்தாம்பட்டி சரவணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர்துறை அமைச்சர் மாண்புமிகு பி மூர்த்தி அவர்கள் சார்பாக கொட்டாம்பட்டி கிழக்கு ஒன்றிய கழகத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் திரு எஸ் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். ஆனந்த் தொழில் அட்டப்பட்டி குமார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மாங்குளப்பட்டி சோலை பெரியவர் குடும்பத்தார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். கீழ தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். அரசன் பேக்கரி அழகப்பன், அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற
இரியா இரியா தம்பி டீம் கேப்டன் மட்டும் பேச மத்தால போயிரு. டீம் கேப்டன் யாரியா? டீம் கேப்டன் யாரு? மத்தால போ, அங்கிட்டு போ. மத்தால அங்கிட்டு போயா. தம்பி கட்டப்பட சொன்னா அங்கிட்டு போங்க. டீம் கேப்டன் மட்டும் மேலைக்கு வா. மத்தால உட்காரு. டீம் கேப்டன் இங்க வாயா. டீம் கேப்டனா? அப்புறம் அவரு நாங்கிறாரு.
அண்ணே, நாங்க ஃபர்ஸ்ட் நம்பர் டீம்ல இருந்து சண்டை போட்டு பிரிஞ்சு
தம்பி அதெல்லாம் தேவையில்லை. நீங்க வந்து
விளா நாங்க எல்லாருமே விளையாண்டோம்.
இருப்ப தம்பி சொல்ல கேளுங்க.
மூணு மூணு வடம் இப்ப மாத்தி விளையாண்டுட்டோம். நாங்க மூணு வடம் மாத்தி விளையாண்டோம்.
நாங்க வந்து ரெண்டு டீம் ஒண்ணு இனிமே இந்த பேருக்கு தான் விளையாடணும்னு சொல்லியிருக்கலாம்.
ஆ சொல்லி நம்ம டீம்ல இப்ப பதிஞ்சிருக்கோமே, அந்தோனி அப்பாட்ட சொல்லியிருக்கேன், அந்தோனி முத்தப்பாட்ட சொல்லியிருக்கேன்.
யார்கிட்ட சொல்லி யார்கிட்ட சொல்லியிருக்கிய? போன போடுறா போன போடுறா போன போடுறா.
கேட்டு பாருங்களே.
நீங்க வந்து வாட்ஸ்அப் பொதுத்தளத்துல சொல்லணும் தம்பி.
நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீ இருக்கார்ல, அவர்கிட்டையும் சொல்லிட்டோம்.
ஆ அவரை சொல்லி சரி, அவரை சொல்லி சொல்லுங்க.
இந்த பேசு.
அவருக்கு போன் அடிங்க, அவருக்கு போன் அடிங்க தம்பி.
அந்த கழுத்துல வெள்ளை துண்டு, கழுத்துல வெள்ளை துண்டு போட்டு வெளியாங்க.
தம்பி நம்பர் பதினொன்னு வெள்ளத்துண்டு. இது என்னையா அது? எல்லாரும் கலந்து விளையாடணுமே, உள்ளே யாருங்கிறியா?
கச்சிராயன்பட்டி கிளர்க் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
தம்பி திருப்பத்தூர் வைத்தியக்குழியில விளையாடுறாளா நீ?
மதுரை மாவட்டம் ராயர்பட்டி ஏஎன் டிராவிட் தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
ஆனா நாங்க சண்டை போட்டு பிரிஞ்சு விளையாண்டுட்டோம்.
தேத்தாம்பட்டி சரவணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
நான் குறுக்கு இருக்கேன், இருங்க காட்டுறேன்.
தம்பி யாராவது ஒரு ஆள் பேசுங்க, ஒரு ஆள் பேசுங்க. சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை கச்சிராயன்பட்டி ASR கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது வெள்ளக்காளை. அந்த காலையை பொறுத்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்று நத்தம் கொய்யாம்பட்டி தம்பி சர்ஜூட்டு
உண்மையில இந்த எக்கட பாருங்க.
நான் சொல்றேன் கேளுங்க.
இல்லண்ணே விளையாடலண்ணே.
அந்த பையன் வைத்தியக்குழியில விளையாடுறாளா?
யாருண்ணே அவரா?
வெள்ளத்துண்டு.
இந்த வெள்ளத்துண்டா? இல்லண்ணே, யா விளையாடுறது இல்லண்ணே. மூணு வாரம் விளையாண்டுட்டோம்னே, நாங்க சண்டை போட்டு பிரிஞ்சுட்டோம்னே.
யார்கிட்ட யார்கிட்ட ப்ரூஃப் கொடுத்தியா? தம்பி இரியா, ஏய் இரியா.
இந்த
தம்பி நான் சொல்றேன் கேளு. யாருக்கிட்ட ப்ரூஃப் கொடுத்த?
அண்ணே ப்ரூஃப பாருங்க, அண்ணே ப்ரூஃப பாருங்க, நான் பதிஞ்ச ப்ரூஃப பாருங்க.
யார்கிட்ட இவருக்கிட்ட சங்கத்துல கொடுத்துருக்கியா? மயில் சொன்னானா? போய வெளியில போய, வெளியில உட்காரு.
அந்தோணி முத்தப்பாட்ட, அந்தோணி முத்தப்பாட்டனே.
ஏ அவன் மயில் தேவருக்கிற, நீ அந்த சொல்ற, என்ன
ஏ யாருக்கு இந்த பாருங்க அண்ணே, அது தம் இந்தனே.
அவன் அந்த பையன் மயில்
தம்பி சர்ஜூட்டு கீழே உட்கார இல்ல, பேக்க மாட்டிருக்காளே, கீழே உட்கார இல்லையா?
சிறிய பேர் சொல்றேன். தம்பி நீ இப்ப என்ன சொன்ன? நான் மயிலுக்கிட்ட சொல்லி
மாடு களம் தரப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. மாடு களம் தரப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு வெளிப்படுத்திக் கொள்கின்றார். பரிசு
தம்பி நான் சொல்றேன் நீ கேட்கறியா? நீ சொல்ற நான் கேட்கவா?
ஏ உட்காரியா உட்காரியா.
உனக்கு டீம் உட்காரு, நாலாம் நம்பர் விளையாடாத.
நாலாம் நம்பர் தவிர எல்லாரும் விளையாடலாம்.
இரு இரு, சிறிக்கிட்ட கேட்டுக்கிறேன்.
கிட்ட கேட்டுக்கிறேன்.
ஸ்ரீ கிட்ட கேட்டுக்கிட்டு அப்புறம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்கப்பா. ஸ்ரீ கிட்ட கேட்டுக்கிறேன் இருப்பா. சப்ஜெக்ட் கிடையாது. தப்பு நீ இறங்குனா தப்பு இறங்க முடியாது, பதிலுக்கு இறங்க மாட்டான். ஓ தப்பு நீ ஏன் கலந்து வேண்டாம், உட்காரு கீழே உட்காரு. ஏன் தவற இறங்குன உட்காரு, கேட்டுக்கிட்டு இருக்க உட்காரு. பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. கச்சிராயன்பட்டியை சேர்ந்த ASR கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது வெள்ளக்காளை. அந்த காலையை முடித்து பரிசு வெல்வோம் வேண்டு செல்ல ஒரே நோக்கத்தோடு. யார் தப்பு? உங்க தப்பு தான். பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன. தம்பி எல்லாரும் பேச ஒரு நிமிஷம் இருங்க, போன்ல கேட்டுக்கிட்டு இருக்காருங்க. பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு
அப்ப தம்பி இங்க யாரும் பேசக்கூடாது, அவங்கள உட்கார வச்சாச்சு, அவங்க அனுமதி இல்ல. தம்பி
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக கொட்டாம்பட்டி கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மாட்டுக்காரப்பா ராவாப்பா
தம்பி அப்ப அப்ப இருங்க அண்ணே. அப்ப ஐடி கொடுத்துருக்காங்க சரியா? போட்டோவில் முத கொண்டு இங்க இருக்கு. தம்பி நீ மட்டும் உட்காரு, நீ மட்டும் உட்காரு, மத்தெல்லாம் விளையாடு. ஐடி ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க.
மாட்டின் உரிமையாளர் பார்த்துக்கோங்கப்பா. கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் கிருஷ்ணன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், ஆட்டப்படி தொழிலதிபர் ஆனந்த் குமார் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி அழகப்பன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கே தாத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மாங்குளத்துப்பட்டி மாங்குளப்பட்டி சோலை பெரியவர்கள் குடும்பத்தார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி நாலாம் நம்பர் மட்டும் உட்காருங்க.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தையும் வெல்வதற்கு சிறப்பான காலமா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா. தேத்தாம்பட்டி சரவணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மதுரை மாவட்டம் ராயர்பட்டி ஏஎன் டிராவித்தவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பிஜேபி மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் ஏ பி ராஜசிம்மன் சார்பாக கொட்டாம்பட்டி தெற்கு ஒன்றிய தலைவர் பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒரு ரூபாய் வெல்வதற்கு கச்சிராயன்பட்டியை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்களது காளையா? பரிசு தொகை வெல்வதற்கு கச்சிராயன்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கொய்யாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டமா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டியை சேர்ந்த ASR கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது வெள்ளக்காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசை வெல்ல வென்று செல்லும் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கொய்யாம்பட்டி சேர்ந்த எம்பிபி முத்தாளம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே,
மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே களம் கொண்டுள்ள காளை மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டியை சேர்ந்த ASR கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளையை கட்டாயம் பிடித்து பரிசுத்தை வென்றே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு எம்பிபி முத்தாளம்மன் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த மாட்டிற்கு மேலவரை சேர்ந்த திரு சந்திரன் அவர்கள் ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அண்ணன் வெள்ளை மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழா கமிட்டி வழங்க பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற எம்பிபி முத்தாளம்மன் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு முத்தாளம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி சேர்ந்த ASR கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி கிராம மணப்பட்டி பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை கச்சிராயன்பட்டியை சேர்ந்த ASR கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படி முடித்த பரிசு தொகை நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு சிறப்பு செய்த எம்பிபி முத்தாளம்மன் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்.
இந்த பயலுக்கு வயசு என்னடா இருக்கு?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டியை சேர்ந்த பாலா அவர்கள் சார்பாக ஒரு கட்டில் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணங்களோட விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரரா. எங்க பாத்துருவா? மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, எம்பிபி முத்தாளம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டு எங்க பாத்துருவா? வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக செங்கலிப்பட்டி நிதின் பேக்கரி சார்பாக ஐநூத்தி ஒன்று, மேலூர் சந்திரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தேத்தாம்பட்டி சரவணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ராயர்பட்டி ஏ டிராவிட் தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பிஜேபி மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் சார்பாக ஒட்டாயம்பட்டி தெற்கு ஒன்றிய தலைவர் சார்பாக எஸ் பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று, மாங்குளம் பட்டி சோலை பெரியவரப்பன் குடும்பத்தார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் மணிவரத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக கொட்டாம்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், தொழில் அதிபர் அட்டப்பட்டி அண்ணன் குமார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழத்தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி அழகப்பன் அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் வெள்ளி நாணயங்களையும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகை ஐயாயிரத்தி ஒரு ரூபாயும் கச்சிராயன்பட்டி கிளர்க் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை வெல்வதற்கு கச்சிராயன்பட்டியை சேர்ந்த ASR கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. எல்லாரும் ஜோரா அவர்கள் விசில் அடிச்சு கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. போட்டினா இதுலையா போட்டி?
மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பட்டியை சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேண்டாம் இங்கே வந்துடணும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காளை மதுரை மாவட்டம் கத்தராயன்பட்டியை சேர்ந்த ASR கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காளை.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக மேல கற்பன்குழு கே கே ரமேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஏ கல்லம்பட்டி தீபக் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, எம்பிபி முத்தாளம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாட்டுக்கு மேலே உட்காரக்கூடாது, மாடு அதே மாதிரி அடக்கி தயவு செய்து.
பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு தம்பி எந்திரிப்பா, மேல எந்திரிப்பா, தம்பி உட்காரக்கூடாது, எந்திரிச்சிருங்க எந்திரிச்சிருங்க.
தம்பி எந்திரிப்பா, எந்திரிப்பா, உட்காரக்கூடாதுப்பா
பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு கச்சராயன்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, எம்பிபி முத்தாளம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போட்டி எங்க பாத்துருவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, எம்பிபி முத்தாளம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். பரிசுத்தை வருவதற்கு கடைசி மூன்று நிமிடங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, முத்தாளம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, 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 காளையா காளையர்களா? முத்தாளம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மிக சிறப்பாக.
தம்பி.